திருச்செந்தூர் முருகனின் ஆலயத்தில் ஜூலை மாதம் ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றிதான் இந்த ஆன்மீக குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். இந்த வழிபாட்டை ஜூலை மாதம் ஏழாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் செய்ய வேண்டும். திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் நம்முடைய வீட்டில் இந்த முறையில் முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளை நம்மால் பெற முடியும். இதற்கு நம்முடைய வீட்டில் முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் இருக்கும் பட்சத்தில் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதிலும் ஒரு சிறப்பான தீர்த்தத்தை பயன்படுத்தி அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த தீர்த்தம்தான் வில்வ இலை தீர்த்தம். ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை பிடித்து அதில் வில்வ இலைகளை போட்டு மூடி வைத்து விடுங்கள். இந்த வில்வ இலைகள் குறைந்தது ஒரு மணி நேரமாவது அந்த தண்ணீரிலேயே ஊற வேண்டும். இந்த தீர்த்தத்தை ஜூலை மாதம் ஏழாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் நம்முடைய வீட்டின் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை அல்லது வேலுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒருவேளை வில்வ இலை கிடைக்கவில்லை என்பவர்கள் சுத்தமான பசும்பாலால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக சக்கோணம் கோலம் போட்டு சரவணபவ என்று எழுதி ஆறு நெய் தீபங்களை வடக்கு திசை பார்த்தவாறு ஏற்றி வைத்து
நம்மால் இயலும் பட்சத்தில் நூற்றி எட்டு முறையாவது ஓம் சரவணபவா என்னும் மந்திரத்தை கூற வேண்டும். அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை நம்முடைய தலையிலும் வீட்டிலும் தெளித்துக் கொள்ள வேண்டும். இப்படி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை நம்மாலும் பெற முடியும். மனதிற்குள்ளேயே கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்தவரை தான் சிவபெருமான் முதலில் ஆட்கொண்டார் என்பதால் நம்மால் நேரில் சென்று கும்பாபிஷேகத்தை தரிசிக்க இயலவில்லை என்றாலும் வீட்டிலேயே இந்த முறையில் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்ய முருகனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும்.